கேட்கிற வரத்தை கொடுக்குறேன்னு அவனோட கடமைகள், அவன் செய்ய வேண்டிய கடமைகளை நானும் பூர்த்தி செஞ்சு ஒன்னொன்னா படிப்படியா கொடுப்பேன்னு சொன்னேன். அவன் வாச நீதியை நான் வாங்கி தரேன்னு சொன்னேன். அதுபோல தோடு தொட்டது. அப்படி மூணாம் தலைமுறையில மாறி போய் அப்படி இடையில வந்து ஏற்பட்ட கலகத்தால மாறி போயிருந்தாலும் நான் கொடுத்த நீதி சொன்ன சொல்லு மாறாம இருப்பேன்னு சொன்னேன். நீட்ரா கையா, நீட்ரா கையா, நான் நீதி மாறாம இருக்கேன். என் புள்ள நீ நீதி மாறாமனா இருந்தா பாட்டன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கணுங்க. புரியுதா? உன் அழகு பார்த்தேன், உன் ஆட்டம் பாட்டம் பார்த்தேன், உன் ஆக்ரோஷம் பார்த்தேன், அதுல உள்ள கேள்வி கலைகளை நீ எடுத்து எறிஞ்ச, அப்படி அக்கினி சோலையா தூக்கி எறிஞ்ச அத்தனையும் நான் வாங்கிக்கிட்டேன். அத்தனைக்கு விட கொடுக்க ஏட்டை எடுத்துட்டேன். ஏட்டெடுத்து நீதி கொடுப்பேன்னு சொன்னேன். அதுபோல ஏட்டை எடுத்து நீதி பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சொன்ன கால நேர சேதி வர்றப்ப அழகும் பார்ப்பேன். புரியுதா? புரியுது புரியல? சத்தியம். நான் மாற மாட்டேன். நான் நீதிமான புள்ள. அதே போல என் பிள்ளையும் நீதியோட வாழ வைப்பேன். பறிக்கப்பட்ட நீதியா இருக்கட்டும், பறிக்கப்பட்ட உரிமையா இருக்கட்டும், என் புள்ளைகிட்ட இருந்து எவனாலையும் பறிக்க முடியாது. மீண்டும் அழகு பார்ப்பேன், குதிரை ஏத்துவேன், ஆக்ரோஷமா வந்து நிக்க வைப்பேன். அன்று என் வாசல்ல சொன்ன பாரு, அதே நீதியை பத்து மக்களுக்கு நீதி கொடுக்க வைப்பேன்டா. சத்தியண்டாப்பா. போதுமா? இது உன் வாழ்க்கையில நீ பெரிய நினப்பா நினைச்சிட்டு இருந்த லட்சியம் தானே. உன் உரிமை எங்க தானே கேட்ட? உன் உரிமை என்கிட்ட இருக்குடா. உன் உரிமை பாட்டை என்கிட்ட இருக்கு, நான் கொடுப்பேன். உன் வம்சத்தை தலைக்க வைப்பேன், உன் நீதியை மீட்டெடுத்து கொடுப்பேன், உன் உரிமையை உனக்கே கொடுப்பேன்.
இடுப்பை பிடிங்க, காலை
இந்த தோல்ல ஏறி நான் நின்னு பேசுவேன்டாப்பா. சத்தியம்டாப்பா. புரியுதா?
இடுப்பை இடுப்பை பிடிக்காளா,
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க.
இடுப்பை பிடிங்க. ஆ, கையை விடுங்க, கையை விடுங்க, கையை விடுங்க.
அதிமுதி நடந்திருக்கலாம், வாசல்ல அதிமுதி நடந்திருக்கலாம்.
ஆ, அவ்வளோதான். இடுப்பா இடுப்பா இடுப்ப இடுப்பை பிடி, விடு பாப்பா, பாப்பா விட்றா.
மூணாவது தலைமுறையில கொண்டு அணைச்சு வந்தது, தூக்கி சுமந்து வந்தது, கை கட்டி வாய் பொத்தி புறங்கை கட்டி சங்கு சேவண்டி அடிச்சு நீதி சொல்லி வழிமுறையோட போட்ட அன்னத்துல இன்னைக்கு குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம்டா. ஆனா மீண்டும் என் பிள்ளைய அழகு பார்ப்பேன், நீதி கொடுப்பேன். பரம்பரைக்கு கொடுத்த நீதி இருக்கு, நீ பெத்தெடுத்த வாரிசுக்கு நான் கொடுத்துருக்கேன் நீதி. அந்த நீதி எக்காலத்துல எவனாலையும் மாற்ற முடியாது, மறிக்க முடியாது, மறுக்கவும் கூடாது. மறுக்கவும் நான் விட மாட்டேன். புரியுதா? கேட்கிறியே, கேட்டுக்கிட்டு இருக்கியே அன்னைக்கு இன்னைக்கும், அதை நான் கொடுப்பேன்டா. உனக்கு அண்ணன் நான் கொடுப்பேன், உன் உதிரத்தை உனக்கே கொடுப்பேன். சத்தியண்டாப்பா. புரியுதா? அதானே வேணும், உன் குதிரை வேணும் அதானே, உன் உரிமை வேணும் அதானே. இன்னைக்கு ஏகப்பட்ட பேர் எச்சப்ப முன்ன விட்டு பின்ன பேசிட்டாங்க. உன் வாசல்ல இன்னைக்கு கலகம் நடந்து போய் கிடக்கு. ஏழு கரை இருந்தாலும் இன்னைக்கு அதிமுதி நடந்து போய் கிடக்குது. அப்படி நீ பெத்தெடுத்த வாரத்துக்கு சோட சோரமாகி கிடக்குது.
கை கையை விடுங்க, கையை விடுங்க, இடுப்பை மட்டும் பிடிங்க, கையை விட்றா, விடுங்க, கையை விடுங்க, இடுப்பை மட்டும் பிடிங்க, அது பாட்டில் இருப்பார்.
ஓவிச்சுன்ற வீட்டுல இன்னைக்கு மருத்துவ குறை வந்து போகுது. என் புள்ள நாலு செவத்துக்குள்ள நிக்கிறேல, அவனுக்கு அண்ணன் கருத்த நாள் மட்டும் இல்லடா, நீ எல்லா நாளும் அனுதினமும் என்ன கூப்பிடாத நாள் இல்ல, கூப்பிடாத நொடி பொழுது இல்ல.
அம்மா அழுகாதம்மா, அழுகாதம்மா.
எங்கடா போனாலும் இருக்கியா கேட்ட, நான் இருக்கேன்டா, நான் இருக்கேன். உன் பாட்டை விட்டு போக மாட்டேன், நான் இருக்கேன்.
அழுகாதீங்க.
என் பிள்ளைய கண்ணீரும் கம்பளையுமா நிக்க விட்டவன நான் கருவறுத்து போடுவேன்டாப்பா.
அழுதுனா கேட்க கேள்வி எப்படி?
சத்தியம்டா, நான் கருவறுத்து போடுவேன். ஓராண்டு காலம் நான் கணக்கு எடுத்துக்கிறேன்டாப்பா. ஓராண்டு காலத்துக்குள்ள எடுக்க வேண்டியவனை எடுப்பேன். என் பிள்ளைய உள்ள கொண்டு போவேன். அதுக்கான பேச்சுவார்த்தையை நடத்துவேன். மறு உரிமையை மீட்டு தருவேன். அழகு பார்ப்பேன். ஆனந்தமா வாழ்க்கை கொடுப்பேன். பொண்ணு பொருள் பொருளாதாரம் இன்னைக்கு எத்தனையோ என் பிள்ளைய முன்ன சிரிச்சு பின்ன குத்தி இழப்பீடு ஏற்படுத்திருந்தாலும் நானே உனக்கு வந்து நிப்பேன்னு சொன்ன சத்தியம். நான் முக்காலத்திலையும் மாற மாட்டேன்டாப்பா. நான் நீதிமான புள்ள தெரியுமில்ல. அதே போல என் பிள்ளையும் நீதி மாறாம தான் இன்ன வரைக்கும் வாழ்ற. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும். ஏழு கரையில அப்படி தப்பு தவறு நடந்திருந்தாலும், அங்கும் பங்காளிக்குள்ள வேடிக்கை பார்த்திருந்தாலும், அதுல மாமா மச்சனை உள்ள பூந்து கலகத்தை பண்ணியிருந்தாலும், கட்டி மறிக்கப்பட்டிருந்தாலும், என் பிள்ளைக்கு கட்டு மந்திரமோ செய்வனையோ மருந்தோ மந்திரமோ நிக்காதடாப்பா. நான் நிக்க விட மாட்டேன்டா. அப்படி நின்றுருந்தா ஒரு உசுறு போய் இன்னைக்கு மூணு வருஷ காலம் ஆயிருக்கும்டா. அதையும் நான் காவாந்து பண்ணி கொண்டு வந்தேன்டா. என் கொடைக்கால வச்சு நான் உன்னை காத்துட்டு வந்திருக்கேன். அதே போல சொன்ன சொல்லு மாறாம நான் நீதி கொடுப்பேன். சரியா? சந்தோஷமா? இன்னையில இருந்து நாற்பத்தி எட்டு நாள் உன் வீட்டுக்காரனா பாட்ட ரூபத்துல உன் வீட்டுக்குள்ள வர்றேன். இது என் அங்கம், இது என் அங்கம். அப்படி அனுதினமும் ஒரு நேரம் ஒரு வேளை எனக்காக விரதம் இருந்து உன் வீட்டுக்காரனை நினைச்சு இதுக்கு தூப தீப ஆராதனை கொடுத்து பொட்டு வச்சு பூ வச்சு கூப்பிட்டு வாடா. அப்படி கச்ச கட்டி இடவார ஓசையோட என் ஊதுகுழல் வாடையோட உன் வீட்டுக்குள்ள நான் வந்து உன்னை தட்டி எழுப்பி காரணம் எங்க, கலகம் எங்க, அதை கட்டி மறிக்கிற நாள் எது, அதுக்கான சேதி என்ன, உனக்கான விடை என்னங்கிறத சொல்லுவேண்டாப்பா. அப்படி சொன்ன மறுநாள் நீ எந்த எல்லையில இருந்தாலும் உன் குடும்ப தடையோட என் வாசலுக்கு வரணும். புரியுதா? உன் தடையை நான் வாங்குறேன், உனக்கு விடை கொடுக்குறேன். உன் வம்சத்தைக்கும் விடை கொடுக்குறேன்.
ரொம்ப கஷ்டத்துல கிடக்கு என் குடும்பம்.
நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கும் விடை கொடுக்குறேன். நீ இழந்ததையும் மீட்டு தர்றேன். எடுத்துக்கிட்டது ஓராண்டு காலமாக இருந்தாலும் நான் ஓராண்டு காலத்துக்குள்ள படிப்படியா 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 ஒன்னொன்னா ஒன்னொன்னா நடத்தி கொடுத்துருவேன்டாப்பா. சத்தியண்டாப்பா. அமரு, அமர்ந்து என்ன வேணுமோ கேளு. இந்தா ஆக்கிரமத்தை பயன்படுத்திக்கோ.
மதி மதி அழுகாதீங்கம்மா, அழுகாதீங்க.
அடாலே அவனை கொண்டுறாதீங்க.
என்ன இங்கிட்ட வந்துருங்க.
வா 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 வா. உனக்கு வாழ்க்கை அமைக்கணும், உனக்கு வாரிசு கொடுக்கணும், உனக்கு நல்லது கெட்டது பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்து தான் உன்னை நான் அழகு பார்ப்பேன். அது வரைக்கும் என் பிள்ளைய நான் அங்கே தொடுவேன். அவ்வளோ சீக்கிரமாக நான் எடுத்துக்க மாட்டேன். நல்லது கெட்டது சொல்லுவேன். ஆனால் என் பிள்ளைக்குன்னு வாழ்க்கை இருக்குது, அவனுக்குன்னு வாரிசு இருக்கு, அவன் பேர் சொல்லன்னு புள்ள வரணும், அவனுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்து நான் அழகு பார்த்துட்டு தான் உனக்கு அப்புறம்தான் நான் ஊருக்கு நீதி கொடுப்பேன் அவனுக்கு. சரியா? நீ மாண்டு மயிலோகம் போகிறதுக்கு முன்னாடி நீ படுற பார்க்க வேண்டிய காலங்கள்லாம் நிறையா இருக்குது, காட்சிகள்லாம் நிறையா இருக்குது. எல்லாத்தையும் நடத்தி கொடுத்து அழகு பார்த்ததுக்கு அப்புறம்தான் நீ அசந்த மசந்த காலத்தில் என் பிள்ளைக்கு எல்லாம் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவனுக்கு நீதி கொடுப்பேன். சரியா? அது வரைக்கும் என்னிடம் கேட்கக்கூடாது. உனக்கு கொடுத்த நீதியைத்தான் அவன்கிட்ட வர்றதையும் சேர்த்து தான் நான் இங்கே கொடுப்பேன். அதையும் நீ தான் தூக்கி சுமக்கணும். அதுவும் இந்த அங்கத்தில் தான் இருக்கணும். நல்லது கெட்டது சொல்லி கொடுத்துக்கிட்டே வருவேன்.
அப்படியே படுக்க வைங்க.
இனி வரலும் இனி இது நாள் வரைக்கும் உன்னை கட்டி மறிச்ச இடம் தேசம் பொருள் எதா இருந்தாலும் சரி, இனிமேல் உனக்கு நான் நல்லது கெட்டது முன்ன கூட்டியே தட்டி எழுப்புவேன், முன்ன கூட்டியே சொல்லுவேன்.
இல்லை அப்படியே உட்கார உட்காரு, படுக்க வைக்காது. தூக்கு தூக்கு உட்கார, முட்டி வலிக்கு தூக்கு தூக்கி உட்காரு, தூக்கி உட்காரு.
உன்னோட தொண்டு, உன்னோட வேண்டுதல், உன்னோட வழிமுறை எப்போதும் தொடரட்டும்.
ஆ அப்படியே உட்காரு உட்காரு, கம்பளம் போடு. ஆ
நான் துணை இருக்கேன்.
என்னோட கஷ்டம் எப்போ தீரும்?
சரியா?
என் பிள்ளைக்கு நல்ல வழியை காட்டுங்க.
அப்படி அப்படி நீ இருக்க கட்டுமனையில இருந்து, நீ இருக்கிற கட்டுமனையில இருந்து உன் எல்லைக்கு உட்பட்ட இடத்துல ஒரு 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 என் புள்ள உன்னை சோதிச்சு முடக்கி போடணுங்கிற வேலை நடந்துக்கிட்டு இருக்குடாப்பா.
அது கேட்கட்டும் விடு, நீ கேளு.
நீ இருக்கிற கட்டுமனையில் உன் எல்லைக்கு உட்பட்ட இடத்துல சுற்றுல அப்படி உன் நீ இருக்கிற கட்டுமனையிலேருந்து அப்படி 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 ஒரு ஏழு கிலோமீட்டர் சுத்தளவுக்குள்ள நீ எங்கிட்டு வேணால் எடுத்துக்கலாம், பக்கத்தில் கூட எடுத்துக்கலாம். சரியா? அங்கே கட்டி மறுக்கி என் பிள்ளைய முடக்கி போடணும், அப்படி வேடிக்கை பார்க்கணும், முடமாக்கி போடணும், என் குடும்பத்தை சாய்க்கணுங்கிற ஒரு செயல்பாடு நடந்தாலும் உன் ஆண்டவனும் விடலை, பாட்டேன் நானும் விட மாட்டேன் என்று என் வாசலுக்கு வந்து உனக்கு நான் தீர்ப்பு கொடுப்பேன்னு சொன்னனோ, நான் உன் ஏட்டை எடுத்துட்டேன், உன் குடும்ப ஏட்டை எடுத்துட்டேன், நீதியை சொல்லி வந்துட்டேன், அதுக்கான உத்தரவை இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன். சரியா? என்றும் உன் தொண்டு தொடரட்டும், உன் வழிமுறை தொடரட்டும், உன் வழிபாடு தொடரட்டும். அனுதினமும் நாலு செவத்துக்குள்ள நித்திரையில கூட நீ இருக்கியா இல்லையா இருக்கியா இல்லையான்னு கேட்டு என் பிள்ளையில கூட தெரியாம கண்ணீரும் கம்பளையுமா இருந்திருக்க. என் புள்ள வெளியே காட்டி என்னைக்குமே கண்ணீரும் கம்பளையுமா நின்னதில்லை பேத்தி. அவன் மனசுக்குள்ளே அவன் ஆதங்கம் அப்படியே நெருப்பா தீப்பிழம்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை அணைக்கக்கூடிய கால நேரம் வந்துருச்சு. அதுக்கான ஏட்டை எடுத்துட்டேன். இழந்த உரிமையை மீட்டு கொடுப்பேன். அவனோட கடமைகளை சரிவர செய்ய வைப்பேன். பொண்ணு பொருள் பொருளாதார சூழ்ச்சியால என் பிள்ளைகிட்ட இருந்து தட்டி பறிச்சது எல்லாத்தையும் படிப்படியா நான் கொண்டு வருவேன். இதுவும் சத்தியம். போதுமா? இதுதானே உன் ஒட்டுமொத்த குடும்ப கேள்வி. எனக்கு விட இல்லையா, நான் பெத்தெடுத்த வாரிசுக்கு வழி இல்லையான்னு தானே கேட்டேன். இன்னும் மூணு மாதம் தொண்ணூறு நாளைக்குள்ள நீ பெத்தெடுத்த வாரிசுக்கு வழியை நான் தேடி கொடுத்துட்றேன். சரியா? நான் எடுத்துக்கிட்ட ஓராண்டு காலத்துக்குள்ள உன் உரிமைக்கான வழியை நான் தேடி கொடுப்பேன். சரியா? அது வரைக்கும் நீ இவ்வளவு காலம் காத்திருந்த பாட்டனோட நீதிக்காக இன்னும் சில மாதங்கள் காத்திரு. சரியா? புரியுதா? நான் கொடுத்த கனி அங்கம். ஒரு நேரம் விரதம் இருந்து உன் வீட்டு வாசல்ல உன் பூஜை அறையில வச்சு எனக்கு சுத்த வத்தம் முக்கியம், தீட்டு தனக்கு எனக்கு ஆகாது, நல்லபடியாக வச்சு என்னை கொண்டு நோக்கி காலையும் மாலையும் எனக்கு விளக்கு முகம் காட்டி எனக்கு பொட்டு வச்சு பூ போட்டு தூப தீப ஆராதனை கொடுத்து வா. என் கட்சையோடு நான் உன் வீட்டுக்குள்ளே வருவேன், உன்னை தட்டி எழுப்புவேன். மறு என்னோட நாள் என்னோட மந்த நாளில் உன் தடையோடு என் வாசலுக்கு வரணும்.
அன்று இதே வாசல்ல உன் தடையை வாங்கி என்னோட என்னோட ஆயுதத்தில் நான் ஏறி நின்று உன்னை இதே வாசல்ல பத்து மக்களுக்கு அன்னைக்கு வெளியே வர முடியாம வார்த்தையில நீ ஆதி பாசையில என்கிட்ட பேசின பாரு, அந்த நீதியெல்லாம் என்னடா ஆச்சுன்னு கேட்குற வழியை நான் கொடுப்பேன். போதுமா? போதுமா? வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்?
என் பிள்ளைக்கு நல்ல வழியை
இந்த பெண்ணை வாழ்க்கை எப்படி அமையும்?
அப்படி சொல்லு சுட்டு போச்சுடா அப்பா போன இடத்துல சொல்லு. பொண்ணு பொருள் பொருளாதாரத்தை வச்சு சொல்லு சுட்டு போச்சு என் பேத்திக்கு, புரியுதா? அதில் கலகம் ஏற்பட்டு போச்சு, கட்டி மறிக்கப்பட்டிருக்கு. போன இடத்துல விளக்கு முகம் காட்ட ஏற்ற போன இடத்துல என் பிள்ளைய இலக்காரமாக எடை போட்டு அதோட வினைகள் என் பிள்ளைய பாதிச்சு அப்படி சொல்லக்கூடாத வார்த்தைகளாலும் சொல்லு சுட்டு போச்சுன்னு சுருக்கமாக சொல்லிட்டேன். நான் உடச்சி சொல்லலை, புரியுதா? சொல்லு சுட்டு போச்சு. அதனால வேதனையிலையும் மனக்கலக்கத்திலையும் எனக்கு நீதி இல்லையான்னு என் பிள்ளை அனுதினமும் அவளும் நாலு செவத்துக்குள்ள கண்ணீரும் கம்பளையுமா தான் இருக்கிறான். அந்த நீதியை கொடுக்கத்தான் பாட்டை என் வாசலுக்கு குடும்பத்தோட வாடான்னு சொன்னேன். என் வாசலுக்கு வந்துட்டா என் பேத்தி. அவள் வாழ்க்கைக்கு விட நான் தேடி தரேன்டாப்பா பாட்டை, அதை நான் ஏற்றுக்கிறேன். அப்படி என் கைக்குள்ளே வச்ச உன் கை என்னைக்கு நான் விட மாட்டேன்டாப்பா, என்னைக்கும் பாட்டை விட மாட்டேன். பேத்தி அழுவாத பேத்தி.
அழுகாதம்மா. அழுகாத அழுகாத, கேட்கறது சொல்லு, கேளு.
ம் உனக்கு வேணுங்கிறத மட்டும் பாட்டா எனக்கு செஞ்சு குடுறான்னு கேளு.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ஆ கேளு.
கண்ணீர் விடாத, நீ கண்ணீர் விடுற வாசம் இது கிடையாது. நீ ஜெயிச்சு அடுத்த கட்டத்துக்கு போற வாசம் இது. இங்க தீர்ப்பு இறுதியான தீர்ப்பு பாட்டை பெரிய கருப்பை ஏன் தீர்ப்பு தான், அதுல மாத்த ஏற்படாது.
அழுக நிப்பாட்டு.
உனக்கு என்ன வேணும்?
ஆ அதை கேளு.
உன் இழந்த வாழ்க்கை மீண்டும் வேணுமா? வேணுமா?
திருந்தி வந்தா வேணும்.
வந்தாலும் வரேன் வேணும்னு சொல்லு.
எனக்கு வேணுமா வேணாமா? ரெண்டு கேள்விதான்.
ரெண்டு கேள்வி.
திருத்துறது திருத்தாதது, அடிய போடுறேன் முடக்கி போடுறேன், அது என்னோடது என்னோடது. என் பேத்தி வாழ்க்கையை கேள்விக்குறியா நான் வைக்க மாட்டேன். கட்டி மறிச்சிருக்காங்க, சொல் புத்தி இழந்து போச்சு, சுய புத்தி கேட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் என் புள்ள. அவனும் என் புள்ள, அவன் வீட்டுக்கு நான் தான் காவக்காரன். அங்க அதிமுதி நடக்குது. அப்படி என் பேத்தி போன இடத்துல பொண்ணு பொருள் பொருளாதாரத்தை வச்சு என் பேத்தியை எடை போட்டு கேட்கக்கூடாத வார்த்தைகளை கேட்டு அப்படி தரந்தாழ்த்தி நடத்தி விட்டாங்கடாப்பா. நான் உடைக்கக்கூடாது உடைக்கக்கூடாது உடைக்கக்கூடாதுன்னு இந்த குடும்பம் பாட்டேன், என் குடும்பம் சரியா? நான் பார்த்துக்கிறேன். என் வாசல்ல விட்டுட்டு போ, நான் விடை கொடுப்பேன். போதுமா பேத்தி? அப்படி இன்னையில இருந்து நான் ஆறு மாச காலத்துக்குள்ள உன் வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக தெரிஞ்சு கொடுக்குறேன், சரியா? ஒரே ஒரு சின்ன இது, விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். நடந்து போனதையோ கடந்து போனதையோ எந்த இடத்துலையும் பேசக்கூடாது, சரியா? திருத்தி கொண்டு வர வேண்டியது என்னோட வேலை.
திருத்தி கொண்டு வர வேண்டியது என்னோட வேலை. நான் அடி கொடுப்பேன், முடக்கி போடுவேன், உசுரை எடுக்க மாட்டேன். போதுமா? திருப்பி கொண்டு வந்துடுவேன். சரியா? என் புள்ள என்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விட நான் கொடுப்பேன். இந்த கண்ணீர் நீ உன் வாழ்க்கையில வராமல் நான் காவாந்து பண்ணுவேன். சரியா? போதுமா? வேற என்ன வேணும்?
திருந்தி வரோம், திருந்தி வரணும்.
உனக்கு சரியா? ஆ?
எதா இருந்தாலும் பாட்டன்ட்ட விட்டுட்டு போவோம். உன்னோட வேதனை, சோதனை, துன்பம், துயரம் எல்லாத்தையும் என் காலையில் விட்டு போ. நான் சுமக்கிறேன், நான் சுமக்கிறேன் உனக்காண்டி. நான் தான் உனக்கு ஆயி அப்பன் சாமி எல்லாம். சத்தியமா உன் வாழ்க்கைய உனக்கே கொடுப்பேன். நான் நான் சொன்ன சொல்லு மாற மாட்டேன். நான் எச்ச பையன் இல்ல. எனக்கு நடத்துவே நடத்த மாட்டியான்னு கேட்காத. எனக்கு நடத்தி எனக்கு நடத்தி கொடுன்னு கேளு.
புடிமா.
எனக்கு நடத்தி கொடுன்னு கேளு. அதோட நிப்பாட்டிக்க.
புடிங்க.
என் வாசல்ல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
பாப்பா.
இருக்கு இல்ல, இருக்கு இல்ல.
புடிமா.
அதோட நிப்பாட்டிக்க. உன் ஆக்கிரத்தை கொடுத்த அடங்கு, அடங்கு.
நல்லா பிடி பாப்பா, நல்லா பிடி, கீழே விழுந்துடாம நிமித்த பிடி பாப்பா.
ஏ தூக்கி உட்காராயிடா.
தூக்குமா, ரெண்டு பேர் நிக்கிறீங்க.
சும்மா உட்கார சாமி மேலே கால் பண்ண
ஆ உட்கார், அப்படியே அமைதியா உட்காரு. பின்னாடி கொஞ்சம் நகர்ந்து உட்காருமா.
இதுதானடா வேதனை, இதுதானே வழி விடணும். நான் தான் அவளுக்கு ஆயி அப்பன்னு சொல்லிட்டேன், நீ கிடையாது. நான் தான் அவளுக்கு ஒத்த நம்பிக்கையோட என் வாசல்லேருந்து என் பேத்தியை கூட்டிகிட்டு போ. சொன்ன சொல்லு மாறாமல் நான் வருவேன். மாத்தம் பண்ணி கொண்டு வருவேன், அடிச்சும் கொண்டு வருவேன், முட்டைக்கும் போட்டும் கொண்டு வருவேன். காரண காரியமாக இருக்காத ஒரு உசுரை எடுப்பேன்டாப்பா. சத்தியம்டா. என்னை கேட்காதடாப்பா, என்னை கேட்கக்கூடாது. கேட்டால் ஒட்டுமொத்த நீதியை நான் திருப்பி வாங்கிக்குவேன். நான் சொன்ன சொல்லு மாறாமல் நான் இருப்பேன். என் பிள்ளைகளும் சொன்ன சொல்லு மாறாமல் இருக்கணும். எனக்கு நீதி முக்கியம், வழிமுறை முக்கியம். சரியா? போதுமா? என் குடும்பத்தோட கண்ணீரை நான் தொடப்பேன்டா, சத்தியம்டாப்பா.
முடக்கணும், கூட கருவா இருக்கணும்.
என்னைய கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். கேட்டு வந்தா தொலைச்சு கட்டிவிடுவேன் உன்னைய.
நான் கேட்கல, கேட்கல.
என்கிட்ட விட்டுட்டு போ.
வாழ்க்கை முடக்கணும், கருவா அறுக்கணும்.
ஏன் வாசல்ல விட்டுட்டு போட்டேன், ஏன் வாசல்ல விட்டுட்டு போன்ட்டேன். அதோட விட தெரியும். நான் ஆறு மாச காலம் எடுத்திருக்கேன். அதுக்குள்ள எல்லாத்தையும் நடத்தி காட்டிடுவேன். போதுமா? நடத்தி காட்டுறா போதுமா? அங்கம் முக்கியம், அங்கம் பத்திரம். இது அத்தனைக்கும் உன் உரிமைக்கு உண்டான கேள்விக்கு பதில் இல்லை, உன் கடமைக்கு உண்டான கேள்விக்கு பதில்.
பாத்துருவா போ.
நீ விட்ட கண்ணீர், வேதனை, சோதனை, துன்பம், துயரம், இங்கே இறுதி தீர்ப்பு கொடுத்துருக்கேன். இதை தாண்டி என் பிள்ளைகளை எங்கேயும் நான் விட மாட்டேன். கேட்ட வர நான் கொடுத்துருவேன். ஆ வாசக்காரனை மறந்துடாதாப்பா.
மறக்கல, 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 மறக்கல.